அருமையான ஒரு கேரட் அல்வா ரெடிங்க. நாங்கள் சாப்பிடுங்க. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி, கேரட்டை பார்த்தேன் ஃப்ரிட்ஜில். சரி, இந்த கேரட்டை வந்துட்டு வச்சு ஒரு அல்வாவை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அல்வானோன்னா நீங்கள் ஒன்றும் பிரம்மாண்டமாக நினச்சிக்காதீங்க. ரொம்பலாம் நெய்யெல்லாம் இல்லை, கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தான் நெய்யே இருக்குது. அதை வச்சு இந்த கேரட்டை வச்சு நம்ம ஒரு அல்வா எனக்கு தெரிஞ்ச மாடலில் நான் செய்ய போகிறேன். அதை நான் உங்களுக்கும் வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த கேரட் இருக்குது. இப்போ இந்த தோலையும் செத்திக்குவோம். நல்லா தோலை செத்திக்கிட்டு நல்லா துருவிட்டு வந்துடலாம். இந்த கேரட்டு துருவுறது, காய் துருவுறதில் வச்சு இது துருவிட்டு வந்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கழுவிட்டு தோலை செத்திட்டு நான் துருவிட்டு வந்துடுறேன். நல்லா தோல்லாம் செத்தியாச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக தோல் செத்திட்டு நல்லா கழுவியாச்சு. இதை வந்து நல்லா துருவிட்டு வந்துடலாம். கேரட்டை துருவியாச்சு. இந்த பாருங்கள், கேரட் துருவியாச்சு. ஓகே, நம்ம இதை அடுத்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துருவுனது வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்தால் ஒரு இது இருக்குது ஃபுல்லாக அளவு. இந்த மாதிரி அளவு எடுத்துக்கிட்டால் கரெக்டு. நீங்கள் வந்துட்டு எப்படி செய்வீங்களோ தெரியாது, நான் அப்படி தாங்க செய்வேன். இந்த பாருங்கள், இதால் ஒரு கிண்ணம் துருவி வச்சுருக்கேன் கேரட்டு. முந்திரி பருப்பு நம்மளால் முடிஞ்ச அளவுக்குங்க. நான் முந்திரி பருப்பு ஒரு 7 முந்திரி பருப்பு இருந்துச்சு, ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், திராட்சை அதுவும் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூனு நெய் இருக்குது. இவ்வளோ தான். இந்த நெய்யை வச்சு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதனால் கட்டியாக இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய் ஊற்றிக்கிறாங்க கொஞ்சம். போதும், நெய் காயட்டும். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். செவந்துருச்சு, திராட்சை போட்டுக்கலாம். வறுத்துக்கலாம். எடுத்து பாருங்கள், முந்திரி திராட்சை வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து இதிலே நம்ம வந்துட்டு இந்த எண்ணெயிலே கேரட்டை போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த நெய்யிலே அப்படியே வதக்கலாம். அந்த நெய்யிலே அப்படியே வதக்குவோம். நல்லா அப்படியே இதிலே வந்துட்டு இந்த நெய்யிலே அப்படியே வதக்கிடுங்க. வதக்குனாக்கா நல்லா வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதக்கிடுங்க. இப்போ கேரட்டு பொரியலுக்கு வதக்குற மாதிரி நல்லா வதக்கிடுங்க. ஒரே ஒரு பிட்டு இந்த பாருங்க, உப்பு சால்ட்டு கொஞ்சோண்டு. எப்போதுமே ஸ்வீட் பண்ணும்போது நீங்கள் அந்த சால்ட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்துட்டு நமக்கு இனிப்பு நல்லா ஸ்வீட் எடுத்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தாங்க.
கலரே மாறிட்டு பாருங்கள். மொதல் போட்டது ஒரு கலர், இப்போ நல்லா கலர் மாறிட்டு இந்த வதக்குனதுலேயே குறைஞ்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ இருந்துச்சு இப்போ குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த கிண்ணத்தால் தான் நம்ம கேரட் எடுத்தோம். அதே கிண்ணத்தால் நான் ஒரு அரை இது பால், நல்லா திக்கான பால், இது காய்ச்சின பால் தான், இது திக்கான பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்துட்டு நான் இப்போ ஊற்ற போகிறேன். அரை இது ஒன்றுனா நம்ம ஒரு இது கேரட் போடுறோம்னா நீங்கள் ஒரு இது கூட ஃபுல்லாக போட்டுக்கலாம், பால் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் இப்போ அரை கிண்ணம் தாங்க ஊற்ற போகிறேன் பால். இந்த பால் போதும். இப்போ அது வதங்கிட்டு இருக்குது. இப்போ அதை ஊற்றிடலாம். பாலை வதங்கிட்டு பாலை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வந்துட்டு உங்களுக்கு அப்படியே இதிலே இருக்கட்டும். மூடியெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே வந்துட்டு வேகட்டும் கொஞ்சம் நல்லா. இல்லை மூடி வைக்கிற மாதிரி இருந்தாலும் மூடி வைக்கலாம். ஆனால் நான் அப்படியே தான் திறந்து வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக இந்த கிண்ணத்தை பால் ஊற்றினோம்ல, அந்த கிண்ணத்தை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், பால் கிண்ணத்தை கழுவி கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். அப்படியே இருக்கட்டும், அப்படியே நல்லா வேகட்டுங்க. பாருங்கள் எப்படி பால் அப்படியே மூடி வச்சோம்னா பொங்கி பொங்கி ஊற்றிடும். அதுக்காக தான் நான் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு கிண்டுறேன். உங்களுக்கு பால் வந்து நீங்கள் கொஞ்சமாக வச்சு கூட செய்யலாங்க. இல்லை பால் இல்லாமல் தண்ணி கூட ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட செய்யலாம். ஆனால் வந்துட்டு அந்த கேரட்டோட வாசம் உங்களுக்கு அப்படியே இருக்கும், அந்த பச்சை வாசம். இது மாதிரி வந்துச்சு நல்லா பாலில் வெந்துச்சுனாக்கா அந்த வாசம் பச்சை வாசம் போயிடும். அதுக்காக வேண்டி தான் பால் கொஞ்சம் அதிகமாகவே நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்னா நீங்கள் அளவு கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா கேரட் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. ஆனால் நான் வந்துட்டு நல்லா அந்த பாலோடைய அந்த க்ரீம் அதில் இறங்கிடும். அந்த பாலோடைய கோவா வந்து அதில் கொஞ்சம் அப்படியே இறங்கிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனாங்க, அதுக்காக தான் நான் அதை ஊற்றுறது. நல்லா அப்படி சுற்றிலும் ஆடப்படியாத அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளவு போட்டிருந்தோம், பால் அப்படியே நல்லா சுண்டி வந்துச்சுங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும், இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் பால் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் சுண்டினோடனே நம்ம சர்க்கரை போட்டுடலாம். இந்த கேரட் எடுத்த கிண்ணத்துலேயே கால் கிண்ணம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஏலக்காய் பொடி. இப்போ சர்க்கரை போட்டுடலாம். இந்த பாருங்கள், பால் நல்லா சுண்டிட்டுங்க. ஊற்றின பால் எல்லாமே சுண்டிட்டு நல்லா கேரட்டும் வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் அப்படியே தண்ணி விடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது மறுபடியும் திக்காயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேணாம். ஏலக்காய் தூள் போடுறேன். அப்படியே திக்காயிடுங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். திக்காயிட்டும், கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். இந்த பாருங்கள், சர்க்கரைலாம் அப்படியே நல்லா சுண்டிட்டு பாருங்கள், எப்படி ஆகிட்டு பாருங்க பார்த்தீங்களா. கேரட் இருந்த இடமே தெரியாமல் போயிட்டு. இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு திராட்சையை போட்டலாம். இப்போ ஒரு ஸ்பூனு நெய்யை ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான், கேரட் அல்வா ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான ஒரு கேரட் அல்வா ரெடிங்க. நாங்கள் சாப்பிடுங்க. சுட சுட கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.